நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். உடனே இயேசு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வையடைந்து, உடனே அவன் என்ன கேட்டானோ அது இம்மிடியட்டா நடக்குது. அவன் கேட்கறது என்ன விஷயமா இருந்தாலும் அவன் அந்த இடத்துல என்ன தேவையோ அதை கேட்டான். கேட்ட உடனே பதில் இம்மிடியட்டா வருது. காலையில் ஆண்டவர் இந்த வார்த்தை அவன்கிட்ட, நீ இதை விசுவாசிக்கிறியான்னு அடுத்து கேட்கல, என்னால் இதை செய்யக்கூட நம்புறியான்னு கேட்கல. ஆனால் ஆண்டவர் வந்த உடனே அவன்கிட்ட கேட்கறது, நான் உனக்கு என்ன செய்யணும், இதுல என்ன வச்சாலும் செய்வார். அவன் என்ன ரிக்வஸ்ட் வச்சாலும் செய்வார். ஆண்டவர் இந்த நிலைக்கு ஒருத்தங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா, அவர் கேட்கறது நான் என்ன செய்யணும்னு கேட்கும்போது நீங்க என்ன கேட்டாலும் அவர் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறார். பைபிள் ஒரு வார்த்தை இருக்குல்ல, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு செய்ய அவர் நல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு அநேக காரியங்கள் இம்மிடியட்டா நடக்க வேண்டியதெல்லாம் இன்னைக்கு ஏன் நடக்கலைன்னா, ஆண்டவர் இப்படி ஒரு கேள்வியோடு நம்ம முன்னாடி இன்னைக்கு நிற்கிறாரான்னு கேட்டா, இந்த இவனை கொண்டு வந்த உடனே ஆண்டவர் எடுத்த உடனே கேட்ட கேள்வி, நான் உனக்கு என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்னு இருக்கிறேன், இப்போ நான் என்ன செய்யணும்னு இருக்கிறேன். அந்த இடத்துல அந்த பர்த்திமேயு கேட்கிற, ஆண்டவரே நான் பார்வை அடையணும். எந்த கொஸ்டினும் திரும்ப கேட்கல, என்னை விசுவாசிக்கிறியான்னு கேட்கல, என்னை நம்புறியான்னு கேட்கல, எதுவுமே கேட்கல. உடனே ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, உடனே அவன் பார்வையடைந்தான். இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள இயேசுவும் இவனும் வருவதற்கு ரெண்டு காரியங்கள் பிரதானமாய். ஒன்று அவனுடைய கூப்பிடுதலும், ரெண்டு அவனுடைய செயலும். நம்முடைய கூப்பிடுதலும் நம்முடைய செயலும் ஆண்டவருக்கு பிரியமாயிடுச்சுன்னா ஆண்டவர் நமக்காய் உடனே கிரியை செய்யறதுல அவர் ரொம்ப பிரியமா இருப்பார், ரொம்ப பிரியப்படுவார். இங்க அவனுடைய கூப்பிடுதல் நமக்கு தெரிந்த சம்பவம், பல முறை தியானித்திருக்கிறோம். ஆனாலும் இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சபையோடு பேச வேண்டும் என்று இடைப்பட்ட ஒரு வார்த்தை கூப்பிடுகிறது. அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் என்று 46வது வசனம் கடைசி சொல்லப்பட்டு விட்டு 47வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசு இங்கே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு, அதன் பிறகு பிச்சை எடுக்கிறதை ஸ்டாப் பண்ணிட்டு, பிச்சைக்காக கூப்பிடுகிற அந்த கூப்பிடுதலை ஸ்டாப் பண்ணிட்டு, இப்பொழுது அவன் இயேசுவை நோக்கி, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான் என்றல்ல, கூப்பிட தொடங்கினான்.
ஆமென். கூப்பிட தொடங்குறான். இதுவரை கூப்பிட்டது ஒரு விதத்தில் கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். இதுவரை கூப்பிட்டது ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். இதுவரை கூப்பிட்டது வேற ஒரு காரியத்துக்காய் சிலரை கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இப்பொழுது அவனுடைய கூப்பிடுதல் சேஞ்ச் ஆகுது. எதனால சேஞ்ச் ஆகுதுன்னா, முதல்ல அவன் கேள்விப்பட்டது என்ன தெரியுமா? இயேசு இருக்கிறார். ஆமென். என் லைஃப்ல இயேசு இருக்கிறார் என்கிற ஒரு உணர்வு நமக்குள் இருக்குமானால் நம்ம நம்முடைய விஷயத்துக்காக வேற யாரையும் கூப்பிட மாட்டோம், அவரை மட்டும் தான் கூப்பிட்டு கொண்டே இருப்போம். ஆமென். என் காரியத்துக்கு நான் இயேசுவை கூப்பிடுறதை விட்டுட்டு இன்னொரு நபருக்கு நான் கூப்பிடுறதுக்கு முயற்சிக்கிறேன் என்றால் நானே என்ன சொல்றேன் தெரியுமா? இயேசு இல்லைன்னு தான் சொல்றேன். இயேசு இருக்கிறார் என்று இவன் அறிந்த உடனே, இவன் கேள்விப்பட்ட உடனே அதுவரை கூப்பிட்ட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன். இப்பொழுது அவனுடைய ஏக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இயேசுவை கூப்பிடுறது. இயேசுவை கூப்பிடுற. அன்பு சபையே, அவர்தான் உயிரோடு இருக்கிறார் என்பது தெரியுமே, அவர்தான் உங்களோடு இருக்கிறார் என்பதும் தெரியுமே. அதன் பிறகு உங்க காரியத்திற்கு எதற்கு மற்றவர்களை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கண்களையும் உங்கள் கரத்தையும் அவரை நோக்கி அமர்ந்திருங்கள். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை ஒரு காரியத்திற்காக இன்னொரு நபரை கூப்பிடுகிற நிலை இருக்கக்கூடாது. ஆமென். இவனுக்கு இயேசு வருகிறார். இதுவரை அவன் இயேசு அந்த வழியா வந்திருப்பாரான்னு தெரியல, அல்லது இயேசு இதுக்கு முன்னாடி அவன் போய் கேட்டு அறிந்திருப்பானான்னு தெரியல. ஆனால் இப்பொழுது இயேசு இருக்கிறார் என்று தெரிந்த பிறகு அவன் கூப்பிடுதலை சேஞ்ச் ஆகுது. இதுவரை ஒரு கூட்டத்தை கூப்பிடுவான், அந்த வழியில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிடுவான், தன் வாழ்க்கையில் ஒரு தேவை சந்திக்கப்படுவதற்காக. ஆனால் இப்பொழுது இயேசு வருகிறார் என்று தெரிந்த பிறகு அங்க இருக்கிற யாரையும் கூப்பிடுவது அவனுக்கு விருப்பம் இல்லை. அவனுடைய விருப்பமே இயேசுவை கூப்பிடுறதான். கூப்பிட தொடங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை இந்த தியானிக்கும் போது ஒரு நாள் கூப்பிடுவதல்ல, தினம்தோறும் கூப்பிடணும். ஆமென். ஒரு தேவ பிள்ளையுடைய லைஃப்ல இயேசுவை ஒரு நாள் கூப்பிடுகிறவர்களா இருக்கக்கூடாது, டெய்லி அவரை கூப்பிடுகிறவர்களா இருப்பீர்களா? ஹல்லேலூயா. என் கண்களை ஏறெடுப்பே, என் கைகளை உயர்த்திடுவே, உம்மை நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை. என் கண்களை ஏறெடுப்பே, கைகளை உயர்த்திடுவே, உம்முகம் நோக்கிடுவே, நான் வெட்கப்படுவதில்லை. அவர் இயேசு இருக்கிறார் என்று தெரிந்ததும். ஆமென். இன்னைக்கு உண்மையிலே ஒரு காரியம் வரும்போது, ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில சந்திக்கப்படும் போது நம்முடைய தேடுதல் யாரா இருக்கிறது?
இயேசுவை கூப்பிடுறதுக்கு பதிலா இன்னொரு நபரை அல்லது இன்னொரு காரியத்தை, இன்னொரு வேலனாய் இன்னொருத்தங்களை எதிர்பார்க்கிறேன் என்றால், நானே என்ன சொல்றேன் தெரியுமா? என் லைஃப்ல இயேசு இல்ல, இயேசு இல்ல. இயேசு இருக்கிறார் என்று தெரிந்தவன் இயேசுவை தவிர வேற யாரையும் கூப்பிட மாட்டான். அப்படி கூப்பிடுகிறவனை இன்னொரு நபரை கூப்பிட கர்த்தர் விடவும் மாட்டார். ஆமென். அப்படி கூப்பிட்டு பழகிறவர்களை ஒரு காரியத்துக்காக உலகத்தை கூப்பிட கர்த்தர் விட மாட்டார். மாறாய் உங்கள் நிமித்தம் உலகத்தையே அவர் பக்கமாய் தான் திருப்புவாரே தவிர. ஹல்லேலூயா. அவன் கூப்பிட தொடங்குகிறான். அவன் கூப்பிடுதல் ஆண்டவரை பிரியப்படுத்துது, பிரியப்படுத்துது. இப்பொழுது இவன் கூப்பிடுதலுக்கு அவர் உடனே பதில் கொடுத்தாரா என்று கேட்டால் இல்லை. இவன் கூப்பிட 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 பதில் அவர் தருவார்னு பார்த்தா பதில் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, ஏ நீ கூப்பிடாத, உன் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்க மாட்டார். நான் கூப்பிட்டு அவர் பதில் தருவார்னு பார்த்தா இன்னைக்கு வர கூப்பிட்டு இருக்கிறேன், எந்த பதிலும் அவரிடத்திலிருந்து வரல. ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பதில் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்கு கூப்பிட்டு இருக்கிற, நீ எதுக்கு கூப்பிட்டு இருக்கிற, நீ கூப்பிட்டு அவர் திரும்புவார் நினைக்கிறியா? திரும்ப மாட்டார். நீ கூப்பிட்ட இந்த காரியம் அவர் செய்வார் நினைக்கிறியா? செய்ய மாட்டார். நீ இவ்வளவு நாள் கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? நீ இவ்வளவு நேரம் கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? நீ ஸ்டாப் பண்ணு, நீ கூப்பிடுறத ஸ்டாப் பண்ணு. உனக்கு வேலை ஒண்ணுதான், இருந்து மத்தவங்களை பார்த்து கூப்பிட்டு பிச்சை கேட்டுட்டே இரு. ஆமே. இன்னைக்கு அநேகர் லைஃப் இப்படிதான் இருக்கு. பல நாட்களாய் கூப்பிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் இந்த காரியம் செய்வார், இந்த காரியம் எனக்கு பதில் தருவார் என்று. பதில் அவர்கிட்ட இருந்து வரும்னு பார்த்தா என்னை சுத்தி இருக்கிறவங்க தான் எனக்கு பதிலே. என்ன பதில் தந்துட்டு இருக்கிறாங்க? நீ எதுக்கு இன்னும் அவரை பிடிச்சிட்டு இருக்கிற, இன்னும் எதுக்கு அவரை கூப்பிட்டுட்டு இருக்கிற, இன்னும் எதுக்கு அவரையே சார்ந்துட்டு இருக்கிற? ஆமா, உன் ட்ராக்கை மாத்து, உன் ட்ராக் இது கிடையாது, நீ அவரை நம்பி இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்ல. இப்படிதான் அவனை சொல்லி அதற்றார்கள். ஏ கூப்பிடாத, நீ கூப்பிட்டா பதில் வராது, நீ கூப்பிட்டா அவர் நிக்க மாட்டார், நீ கூப்பிட்டா அவர் உனக்கு எந்த கிரியை செய்ய மாட்டார். இப்படி சொல்லி கொண்டிருக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவன் நிறுத்தவில்லை. 48வது வசனம், அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ அவனோ இயேசு இருக்கிறார் என்று தெரிந்த அவனோ, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று தெரிந்த அவனோ, இயேசு என் பக்கத்துல இருக்கிறார் என்று தெரிந்த அவனோ, இயேசு என் லைஃப்ல இருக்கிறார் என்று தெரிந்த அவனோ இன்னும் சத்தமிட்டு, ஹல்லேலூயா. எந்த பக்கத்திலிருந்து எனக்கு வாசல் அடைத்தாலும் எனக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு பதில் கொடுக்கிற வாசல் என்றென்றோ. விசுவாசிக்கிறவங்க, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன், நான் வெட்கப்படுவதில்லை, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன், நான் வெட்கப்படுவதில்லை. கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைபட்டு போனாலும் அணையும் என்று நான் எண்ணிய அக்கினி ஏழு மடங்கானாலும் கிழக்கும் மேற்கும் ஆமென் அடைபட்டு போனாலும் அணையும் அணையும் என்று நான் எண்ணிய அக்கினி. சொல்ல, என் கண்களை ஏறெடுப்பேன், கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன், நான் வெட்கப்படுவதில்லை. என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன். நான் இந்த வார்த்தை ரிப்பீட் பண்ணு. என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் நோக்கிடுவேன், நான் ஒரு விசை கூட, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம் முகம் ஹல்லேலூயா, வெட்கப்படுவதில்லை. அவனுக்கு இருக்கிற நம்பிக்கையை பாருங்க. ஆமா, எத்தனை தடைகள் எனக்கு எதிராய் வந்தாலும் என் கூப்பிடுதலை அவர் தட்டி விடவே மாட்டார். என் கூப்பிடுதலை அவர் தட்டி விட மாட்டார். விசுவாசிக்கிற உள்ளமே, எத்தனை பேர் சந்தோஷத்தோடு இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும், எத்தனை தடைகள் வந்தாலும் என் கூப்பிடுதலை என் ஆண்டவர் தட்டி விட மாட்டார்.